இன்னும் சில வருஷங்கள் கழித்து liberation crisis அப்படிங்கிற பேர்லேயோ அல்லது ட்ரம்ப்பும் ட்ரேட் வாரும் அப்படிங்கிற டைட்டில்லையோ ஒரு திரைப்படம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எப்படி இந்தியாவில் வந்து நைன்டீஸில் ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் அப்படின்னு ஒன்று போச்சு. அதை வந்து ஒரு வெப்சீரிஸ் எடுத்தாங்க, நைன்டீன் நைன்டி டூ ஸ்கேம் அப்படின்ட்டு வெப்சீரிஸாக வந்துச்சு. நல்லாயிருக்கும் அது பார்க்குறதுக்கு. நீங்கள் பார்க்கலன்னா அதை பாருங்கள், சில விஷயங்களை நீங்கள் அதிலேருந்து தெரிஞ்சுக்கவும் முடியும். அந்த மாதிரி பல சம்பவங்கள் திருப்பு முனைகள் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இப்போ வந்து trump அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த tariff அண்ட் ரெசிப்ரோக்கல் tariff அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஏப்ரல் ரெண்டாம் தேதியை அவர் liberation day அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணி எல்லா நாடுகள் மீதும் வந்து பாரபட்சம் பார்க்காம டேரிஃபை இம்போஸ் பண்ணார். அதில் ஃபஸ்ட்டு கவுண்டர் மெஷர்ஸ் வந்து யார் கொடுத்தா அப்படின்னா சைனா. சைனா தான் கொடுப்பாங்க ஆக்சுவலாக. போன தடவையும் வந்து அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில வந்துட்டு ஒரு போர் சூழல் அப்படிங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை போயிட்டு இருந்தது. போர் சூழல் அப்படின்னா ஒரு கோல்டு வார் அப்படின்னு சொல்லலாம், கரன்சி வார் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. Trump நாற்பத்தி ஐந்தாவது பிரசிடெண்ட்டாக போன ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இருந்தார். அந்த டைம்லேயே வந்துட்டு அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் முட்டிக்கிச்சு. அது ஒரு கோல்டு வாராகவே போயிட்டு இருந்தது. அது அவங்கள மட்டும் பாதிக்கலை, மற்ற நாடுகளையும் பாதிச்சுது. இந்த முறை trump கொஞ்சம் வித்தியாசமான ஆயுதத்தை எடுத்து எல்லா நாடுகள் மீதுமே வந்துட்டு டேரிஃபை கொடுத்துருக்காரு. பதிலுக்கு சைனாவும் வந்து ரெண்டு நாள் கழித்து அவங்களும் கவுண்டர் மெஷர்ஸ் கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு திரும்ப அமெரிக்கா ஒரு கவுண்டர் மெஷர், trump திரும்ப tariff அதிகப்படுத்தினார். அதை கேட்டுட்டு இருந்த சைனா திரும்ப என்ன பண்ணுறாங்க, டேரிஃபை அதிகப்படுத்துகிறேன்னு சொல்லி அமெரிக்கா மீது இப்படி மாற்றி மாற்றி டேரிஃபை வந்து போட்டு போய்கிட்டே இருக்காங்க. உலக பங்கு சந்தைகள் அதுக்கேற்ற மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்கள் எல்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு Trump ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் ஆறாம் தேதி யூஎஸ் எலெக்ஷன் முடிஞ்சு அவர் தான் பிரதமராக வராரு அப்படின்னு சொல்லி நவம்பர் அஞ்சுலேயோ ஆறுலேயோ வந்துட்டு பிரசிடெண்ட்டாக வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு அஃபிஷியலாக வருது. அவர் அஃபிஷியலாக பதவி ஏற்றுக்கிட்டு தான் வந்து ஜனவரியுடைய மூணாவது வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஆனால் அவர் ஆட்சிக்கு வரப்போகிறாரு, அவர் தான் தேர்தலில் வென்றிருக்காரு அப்படிங்கிறது வந்து நவம்பர்லுடைய முதல் வாரத்திலேயே வந்துருச்சு. அப்போ நவம்பர் ஆறாம் தேதி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன், அவர் இப்படியெல்லாம் இருந்தார், இப்படியெல்லாம் செய்ய போகிறாரு அப்படின்ட்டு. அந்த வீடியோவை இப்போ திரும்ப இதில் வந்துட்டு இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு பின்னாடி அந்த வீடியோ உங்களுக்கு ப்ளே ஆகும், பாருங்கள். அதில் சொல்லியிருக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இதுக்கப்புறமும் சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நவம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் ட்ரம்ப்போட தான் வந்து சேர்ந்து தான் நான் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அவர் ட்ரம்ப்புடைய சில விஷயங்கள், அவர் சொல்லக்கூடிய சில விஷயங்கள், அவர் ட்வீட் பண்ணக்கூடிய விஷயங்கள், அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் பங்குச்சந்தை குயிக்காக ரியாக்ட் ஆகும். அவரும் அந்த மாதிரி பேசுவார். அதனால் அவரை பற்றி கொஞ்சம் ட்ராக் பண்ணி வச்சுருந்தனால கடைசியாக ட்ரம்ப்புடைய ட்ரம்ப்புடைய செயல்பாடுகளையும் டீகோட் பண்ணுற அளவுக்கு அந்த நாலு வருஷம் எனக்கு அமைஞ்சிருந்தது. அதை பற்றி நான் கொஞ்சம் பேசியிருந்தேன். அது எப்படி மேட்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறது, இப்போ மேட்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஜஸ்ட்டு கிராஸ் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் என்ன நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் அதில் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கேன். திரும்ப வந்து இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். இதை பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் ஏதாவது இருக்குன்னா நீங்கள் கீழே சொல்லுங்கள், அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அமெரிக்காவுடைய நாற்பத்தி ஏழாவது பிரசிடெண்ட்டாக டொனால்டு trump திரும்ப வராரு. இனிமேல் மார்க்கெட்டில் ஒரே கூத்தாக தான் இருக்க போகுது. அவருக்கு வந்து tariff Trump, ட்விட்டர் Trump இப்படின்லாம் பேர் இருக்குது. நம்மளுமே இனிமேல் புதுசாக ஒரு இண்டிகேட்டரை ஆட் பண்ணணும் பங்குச்சந்தையில். காரணம் என்ன அப்படின்னா, மனுஷன் அப்பப்போ ஒரு ட்வீட்டை போட்டு பங்குச்சந்தையை தெறிக்க விடுவாப்புல. இதுக்கு முன்னாடி பிரசிடெண்ட்டாக இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுலெல்லாம் காலையில் எழுந்ததும் ட்ரம்ப்போட ட்வீட் ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணுவோம். ஏன்னா மனுஷன் கோல்ஃப் விளையாடிட்டு வந்து ஒரு ட்வீட்டை போட்டு அவர் பாட்டு போயிட்டே இருப்பாப்புல. இங்கே பங்குச்சந்தையில் வந்து ஃபயர் பற்றிக்கும். அவர் பக்காவான பிஸ்னஸ்மேன், பெரிய பணக்காரனும் கூட. அவருடைய மோட்டிவ், அஜெண்டா எல்லாமே ஒன்று தான். America first, make America great again அப்படிங்கிறதான் அவருடைய டார்கெட், எய்ம் எல்லாம். அதுக்கு குறுக்கு எந்த கவுசிக்கு வந்தாலும் அடித்து துவம்சம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாப்புல. அதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ எல்லா வேலையும் அவர் செய்வாப்புல, செஞ்சுருக்காப்புல. சில நேரம் அது ரொம்ப கோமாளித்தனமாகவும் இருந்திருக்கு போன டேர்மில். அவரை tariff ட்ரம்ப்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அவருக்கு ஒத்து வராத சில நாடுகள் இருக்குது அப்படின்னா அந்த நாடுகளுக்கு tariff அதிகப்படுத்துவார். டேரிஃப்னா டேக்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. அந்த நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு டேக்ஸை அதிகப்படுத்துவார். அப்போது அந்த நாடுகள் வேறு வழி இல்லாமல் அவருடைய டிமாண்டுக்கு ஒத்துக்குவாங்க, இல்லை முரண்டு பிடிச்சிட்டு அவரோட சண்டை போடவும் செய்வாங்க. அதனால தான் அவருக்கு வந்து tariff trump அப்படின்னும் பேர். இதை விட இன்னும் ரொம்ப அதிகமாக வந்து முரண்டு பிடிக்கிற சில நாடுகள் இருக்குது அப்படின்னா அவங்க மேலே சாங்ஷன்ஸ், அதாவது பொருளாதார தடைகள்லாம் வந்து போடுவார். அப்பப்போ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இம்பேக்டை வந்து பங்குச்சந்தையில் இனி வரக்கூடிய நாட்களில் கொடுக்கும். போன முறை அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்காரு. இதனால் Trade war நடக்கும் அந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில். அதுவுமே வந்து உலகள உலகளவில் எல்லா நாடுகள்லேயும் பங்குச்சந்தையில் வந்து இம்பேக்டை கொடுக்கத்தான் செய்யும். அப்படி பார்த்தா இனிமேல் சைனாவுடைய கதி என்ன அப்படின்னு கேட்டால் அதோ கதி தான். போன தடவையே அந்த மாதிரி தான் இருந்துச்சு சைனாவோட கதி. அவங்களும் பதிலுக்கு சண்டை போட்டாங்க. அவங்களும் சில வேலைகள் வந்து எக அமெரிக்காவுக்கு எகெயின்ஸ்டாக செஞ்சாங்க. இன்னும் சொல்லப்போனால் யூஎஸ் அண்டு சைனா ரெண்டு பேருக்கும் இடையில வந்து ஒரு கோல்டு வாரே போயிட்டு இருந்தது. அதன் காரணமாக எக்கானமி ரிவைவ் ஆகிறதுல கூட சில இஷ்யூஸ் இருந்துச்சு ப்ரீ கோவிடுக்கு முன்னாடி. இந்த பிரச்சனை வந்து அவர் ஆரம்பத்திலிருந்தே வச்சுக்கிட்டு இருந்தார். இந்த tariff, ட்ரேட் வாரு, சாங்ஷன்ஸு, இந்த பயங்காட்டுற எல்லா விஷயங்களையும் அவர் வந்துட்டு அவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்துட்டு எலெக்ஷனில் வின் பண்ணி வந்ததுலேருந்தே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
அப்படி தான் போன முறை ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலாம் ஏகப்பட்ட பொருள்களுக்கு வந்துட்டு சீன பொருட்களுக்கு tariff வந்து அதிகப்படுத்தினார். பதிலுக்கு சீனாவும் பண்ணாங்க. இந்தோ பசிபிக் ரீஜனில் சைனாவுடைய ஆதி ஆதிக்கத்தையோ இல்லை வந்துட்டு அவங்களுடைய அதிகாரத்தையோ குறைக்கணும் அப்படிங்கிறது ட்ரம்ப்போட திட்டம். போன முறை சில நாடுகள் மேலையெல்லாம் பொருளாதார தடையும் போட்டார். எந்தெந்த நாடுன்னு பார்த்தா இந்த ஈரான், நார்த் கொரியா, ரஷ்யா இவங்க மேலையெல்லாம் பொருளாதார தடையை போட்டிருந்தார். சரி, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்னு கேட்டால், அந்த ஃபர்ஸ்ட் டேர்மில், அவருடைய ஃபர்ஸ்ட் டேர்மில் நம்மளுடைய தலைவர் அவங்க நாட்டுக்கு போகும் பொழுது ஹவுடி மோடி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறதும், அவர் இங்கே வரும் பொழுது நமஸ்தே trump அப்படின்னு சொல்லி கொண்டாடுறதும் ரொம்ப கலகலப்பாக தான் இருந்துச்சு போன முறை. ஆனால் அப்பப்போ மனுஷன் அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, நம்மளையும் மிரட்ட தான் செய்வார். நம்ம கூடயும் சண்டை போட்டிருக்காரு. நம்ம நாட்டிலேருந்து அவங்க நாட்டுக்கு இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள் வந்து வேல்யூவில் அதிகம். அவங்க நாட்டிலேருந்து நம்மளுடைய நாட்டுக்கு இறக்குமதி செய்யக்கூடிய வேல்யூ வந்து பார்த்தோம்னா கம்மி. அப்போ என்ன சொல்கிற சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அனுப்புகிற நாங்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு நீங்கள் வந்து வரியை குறைங்க அப்படின்னு சொல்லி அப்பப்போ வந்து நம்ம கூட கோவப்பட்டு முரண்டு பிடிச்சிருக்காரு, சண்டை போட்டிருக்காரு. சின்ன பிள்ளை மாதிரி அழுது கூட சில நேரங்களில் காரியத்தை சாதிச்சிருக்காரு. அப்போது இந்தியாவுக்கும் யூஎஸுக்குமான ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அப்பப்போ வந்து சண்டை வரும், மற்றபடி ஃப்ரெண்ட்ஸ் தான், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான். யூஎஸுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ்லாம் டெக்னாலஜியெல்லாம் நம்ம பை பண்ணிகிட்டு இருக்கோம். அவருடைய பீரியடில் பை பண்ணோம். ஸோ அதுவும் இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ ஓவரால் ஃப்ரெண்ட்ஸ், பட் காசு பணம் அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துல சண்டை சண்டை தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் வார் ஓரளவு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், முடிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது ஒரு பெரிய விஷயமாக போயிட்டுருக்கு இல்லையா, ஒரு டூ இயர்ஸாகவே, டூ த்ரீ இயர்ஸாக போயிட்டுருக்கு. அது வந்து ஓரளவுக்கு வந்துட்டு ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். மற்றபடி அவருடைய ப்ரியாரிட்டி எல்லாமே வந்து America economy, America first, make America great again அப்படிங்கிறது அவருடைய தாரக மந்திரம். பார்ப்போம் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த முறை.